வணக்கம். அனைத்து பட்டதாரி ஆசிரியர் தேர்வு எழுதி பணிக்காக காத்திருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இது லாஸ்ட் வீக்கே போட்டிருந்தேங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, பட்டதாரி ஆசிரியர் நியமனம் தற்போதைய நிலையில் தேர்வர்களுக்கு சாதகமாக இல்லைன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீக்கே சொல்லியிருந்தேன். அதனோட ரீசன் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் எனக்கு அது உடன்பாடு கிடையாதுங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் ரொம்ப கவலையில் இருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இன்னும் உங்களை வந்து பார்த்திங்கன்னா மேலும் மன அழுத்தத்துக்கு தான் கண்டிப்பாக கொண்டுட்டு போகும். அதனால தான் நேற்றே வீடியோ போடாமல் இருந்துச்சுங்க. இருந்தாலும் அவங்க இது தற்காலிகமாக தாங்க. இதுவும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா யாரும் பயப்பட தேவையில்ல. இப்போ இவங்கள மாதிரி இவங்க போஸ்டிங்கும் ஜாயின் பண்ணிட்டாங்க, இவங்களுக்கே இந்த நிலமைனா நமக்கு என்னன்னு சொல்லிட்டு நிறையா நண்பர்கள் இது மாதிரி கேட்குறீங்க. நம்ம ஒன்றும் பெருசாக பாதிப்பு இல்லைங்க. நம்ம இப்போதைக்கு பயப்பட தேவையில்ல. நம்மளோட இப்போ தற்காலிக நிலை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்போ சாதகமாக இல்லையே தவிர இதுக்கு கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா இருந்தாலும் என்னதான் அரசு குறை கூறினாலும், அரசு அலுவலர்களை குறை கூறினாலும் சரிங்க, அவங்க பக்கம் நிறையா இது ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு விரைவாக பணி நியமனத்துக்கான இது தாமதம் போயிட்டுருக்குங்க. இந்த பிப்ரவரியில் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு appointment ஆனால் ஆச்சுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் இன்னுமே காலங்கள் ரொம்ப, ஏன்னா அடுத்ததாக வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா 10வது, 11, 12 3 பொதுத் தேர்வுகள் இருக்குது, எக்ஸாம் இருக்குது, அப்புறம் வேல்யூவேஷன் இருக்குங்க. இது போயிட்டு ஜூன் மாதம் திருப்பி ரீஓப்பன் வரும்போது கண்டிப்பாக இன்னொரு இஷ்யூ வரும். ஏன்னா இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் எங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டுட்டு அப்புறம் போடுங்கன்னு சொல்லிட்டு ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் பிரச்சனை வரதாங்க போகுது. அதனால் இப்போ நம்மளுக்கு இந்த மாதத்துல எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு கவுன்சிலிங் நடந்துச்சுன்னா சாதகமான விஷயம். அப்படி தள்ளி போகும் பட்சத்தில் இன்னுமே மேலும், அதாவது ஜூலை ஆகஸ்ட் வரைக்குமே கூட தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் இப்போ வரப்போகிற நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அமைச்சு பணியாளர்களின் இது அவங்க மேலேயும் ஒரு கொஞ்சம் கோவப்படக்கூடிய இந்த சூழ்நிலை தாங்க இருக்குது. ஏன்னா அங்கே ஆல்ரெடி வேலையில் இருக்கீங்க. உங்களுக்கான இந்த ஒரு பணியிடம் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரடி பட்டதாரி ஆசிரியரில் யாருமே எடுத்துக்க கிடையாது, எடுக்கவும் முடியாது. இருந்தாலும் ஏன் இவங்க இது மாதிரி நீங்கள் கண்டெம்ட்டு போனீங்க ரைட்டு, உங்களுக்கானதை வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா உங்களுக்கான உரிமை தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா க்ளைம் பண்ணுறீங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள், அதாவது எங்கள் பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் யாருமே எந்த வித பொறுப்பும் கிடையாதுங்க. வேணும் உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கணும், யாரும் அப்ஜெக்ஷன் தெரிய கிடையாது. இவங்க நிலைமையை நினச்சி பாருங்கள். இப்போ இவ்வளோ வருஷம் படிச்சுட்டு இவ்வளோ, ஏன்னா எல்லாமே கஷ்டம்தாங்க. இப்போ இவ்வளோ நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேர் பக்கமாக பேப்பர் 1 பேப்பர் 2 இருந்தாலும், இது நம்மளுக்கு பேப்பர் 2வில் கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் பேர் இருந்தாலுமே அதில் பேப்பர் டெட்டில் பாஸ் பண்ணவங்க ரொம்ப கம்மி எண்ணிக்கை தான் இருந்தாங்க. அதுலேயுமே இந்த நியமன தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வுக்கு 41,000 பேர் பாஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் தமிழ் எலிஜிபிலிட்டியில் கிட்டத்தட்ட ஒரு 4,000 பேர் வந்து பார்த்திங்கன்னா தேர்ச்சி பெறாம நிலைமையில் காணப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 37,000 பேர்த்துலேயுமே அந்த இறுதிப்பட்டியலுக்கு சிவி வந்து பார்த்திங்கன்னா 1:1.25 கூப்பிட்டாங்க. இதுமாதிரி பல்வேறு சவால்கள், பல்வேறு போராட்டங்கள்லாம் கலந்து தான் வந்துட்டுருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கான பணி வாய்ப்புகள் இன்னுமே மறுக்கப்பட்டு வருகிறதுங்க. இதுக்கு எந்த விதத்துலையுமே ஒரு சரியான ரீசன் இல்லாமையே இருக்குதுங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இது கண்டிப்பாக ஆசிரியர் தேர்வாணையம் மற்றும் சம்மந்தப்பட்ட துறைகளோட ஒரு பொறுப்பின்மை தான் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், அந்த எக்ஸாம் எழுதுன்றது OMR சேவை இஷ்யூவாக இருக்கட்டும், ஆன்சர் கீயாக இஷ்யூவாக இருக்கட்டும், நிறையா வழக்குகள் வந்து பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. எல்லாம் முடிஞ்சு ஒரு கட்டத்தில் சனிதா முடிஞ்சு நம்மளுக்கு இந்த ஜூன் ஜூலைலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்டில் கிட்டத்தட்ட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தாங்க இருந்துச்சு. அப்போயே இவங்க appointment போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு இந்த அளவுக்கு தூரம் இந்த அளவுக்கு வந்திருக்காதுங்க. ஏன்னா அவங்களோட அந்த பிளானிங் திட்டமிடல் சரியாக இல்லாததுனால, அது இல்லாமல் அரசு வந்து பார்த்திங்கன்னா நிதி காரணம் வந்து பார்த்திங்கன்னா அது இப்போ வதந்தின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் உண்மைன்னு பார்க்கும்போது அதாக தாங்க இருக்குது. அவங்களோட எண்ணமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த செயல்பாடுகளும் அதை நோக்கியே தான் இருக்குது. இது நம்மளுக்கு சாதகமாக மாறுமானா கண்டிப்பாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நீதிமன்ற அவமதிப்பு அந்த விசாரணை வந்து அடுத்த விசாரணை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்போ பிப்ரவரி 3 வருதுங்க. இன்னும் ஒரு திங்கக்கிழமை தான் வரப்போகுதுங்க. அது வந்துருச்சுனாலும் அது இப்போதைக்கு முடியலனாலும் அடுத்த வாய்தாவில் கண்டிப்பாக அதுக்கான முடிகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அனைத்துமே இருக்குதுங்க. இவங்களோட இருந்தாலும் மாண்புமிகு நீதியரசர் வந்து பார்த்திங்கன்னா மனசாட்சியான கொஞ்சம் இவங்களுக்கு போஸ்டிங் போடுங்கன்னு சொல்லிட்டு ஸ்டேவை மட்டும் கொஞ்சம் விக்கெட் பண்ணலாம். ஏன்னா அதுவும் டிசம்பர்லேருந்தே பெண்டிங் கிடக்குதுங்க. இப்போ நம்மளுக்கு கண்டெம்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்தாகணும். ஸ்டே வந்து நெக்ஸ்ட்டு ஹியரிங் வர ஆரம்பிச்சு இப்போ பிஜியில் வந்து பார்த்திங்கன்னா மினிஸ்டர் சர்வீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாஃப்ஸ்க்கு எப்படி நீங்கள் ஜிஓ போட்டு கொடுத்தீங்களோ அதேமாதிரி BT/BRTக்கும் அவங்க போட்டு கொடுத்தாங்கன்னா இந்த ப்ராசஸ் கண்டிப்பாக இந்த மாதத்துலேயே முடியுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் பணி நியமனம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குங்க. இல்லாத பட்சத்தில் கொஞ்சம் கடினமான விஷயமாக மாறக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் நம்பிக்கையோட, ஏன்னா நம்ம இவ்வளோ வருஷமாக பார்த்துட்டோம், இருந்தாலும் கஷ்டம்தாங்க. ஏன்னா இப்போ சிவி முடிச்சுட்டு எவ்வளோ வருஷம் இப்போ எக்ஸாம் முடித்தோம், எக்ஸாம் முடித்து அதை என்ன திங்கக்கிழமை வந்துச்சுங்கன்னா ஒரு வருஷம் முடிய போகுதுங்க. பிப்ரவரி 4 எக்ஸாம் நடந்துச்சுங்க. இப்போ பிப்ரவரி 3 வந்து ஒரு வருஷம் சரியாக முடியுது. இப்போ பார்த்துக்குங்க எவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கோசரம் வெயிட் பண்ணிகிட்ருக்குங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம எவ்வளோ ஒரு போராட்டங்கள் சந்திச்சு வந்தாலும் இதையுமே நம்மளுக்கு சாதகமாக மாறுறதுக்கான நிலைமை கண்டிப்பாக வருங்க. கொஞ்சம் நம்பிக்கை கைவிடாமல் இருங்க. Okay friends, thank you.